பெரும் செல்வத்தையும் பேர் அழகையும் அருளக்கூடிய ரம்பா திருதியை விரத தினம் இன்று. இன்றைய தினம் விரதம் இருக்க முடியாதவர்களும் விரத பலனை பெற நாம் கேட்க வேண்டிய விரத மகிமையையும் அம்பாளினுடைய முழு அனுகிரகத்தை பெற நம்மளுடைய கடன் கஷ்டம் கஷ்டம் அனைத்தும் தீர நாம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வைகாசி மாத வளர்பிறை திருதியையும் கார்த்திகை மாத வளர்பிறை திருதியையும் ரம்பா திருதியை என்று போற்றப்படுகின்றன. இந்த நாளில் செய்யும் வழிபாடு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு ஆரோக்கியமும் அழகும் மேம்படும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். இந்த விரதம் எப்படி தோன்றியது என்பதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரம்பா திருதியை தோன்றியது குறித்து புராணத்தில் ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டுள்ளது. ரம்பா, ஊர்வசி, மேனகா ஆகிய மூவரும் தேவலோக அப்சரசுகள். இவர்கள் மூவருக்குள்ளும் யார் பேரழகி என்றும் நடனத்தில் சிறந்தவர் யார் என்றும் போட்டி ஏற்பட்டது. தங்களில் யார் சிறந்த நடன மங்கை என்பதை தேர்வு செய்யுமாறு இந்திரனை நாடினர். இந்திரன் மூவரும் நடனமாடினால் நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்வதாக சொன்னான். தேவசபையில் மூவருக்கும் நடன போட்டி ஆரம்பமானது. மூவரும் சிறப்பாக நடனம் ஆடினர். ரம்பாவுக்கு இந்திரனின் கவனத்தை கவர வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக அரங்கமே அதிருமாறு ஆட ஆரம்பித்தார். இதனால் நடனத்தின் நளினம் குறைந்தது. ரம்பாவின் நெற்றி பொட்டும் சந்திரபிரபையும் கீழே விழுந்தன. இதை கண்டு ஊர்வசியும் மேனகையும் சிரித்துவிட ரம்பா அவமானப்பட்டு அங்கிருந்து விலகிச் சென்று விட்டார். ஒரு கலையில் ஈடுபடும் பொழுது அந்த கலையை மட்டுமே நினைக்க வேண்டுமே அன்றி கோபம், பொறாமை போன்ற தீய எண்ணங்களுக்கு மனதில் இடம் அளிக்கக்கூடாது. ரம்பா மனதில் பொறாமைக்கு இடம் அளித்ததால் அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டாள். அவளின் அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கியது. இதனால் கலக்கம் அடைந்த ரம்பா மீண்டும் தன் கலையையும் அழகையும் பெற என்ன வழி என்று இந்திரனிடமே கேட்டார். பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரி அன்னையாக அவதரித்து இருக்கின்றார். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கின்றாள். அந்த தேவியை விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு அருள் செய்வார், உனக்கு நேர்ந்துள்ள குறைகள் தீரும் என்றான். அதன்படி பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை தேடினாள். ஒரு நாள் அவள் அன்னையை திருப்பைஞ்சீலியில் கண்டுகொண்டாள். அம்பிகை மேற்கொண்ட விரதத்துக்கு உதவி புரிந்தார். தானும் மஞ்சளால் அம்பிகையை பிரதிமையாக, அதாவது பொம்மையாக செய்து விரதமிருந்து பூஜை செய்தார். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்த கௌரி தேவி மறுநாள் தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாக அவளுக்கு காட்சி தந்தாள். அன்னையின் தரிசனத்தால் ரம்பா தான் முன்பு இருந்ததை காட்டிலும் பேரழகு கொண்டவளாக மாறினாள். அவளுக்கு பெரும் செல்வம் கிடைத்தது. அம்பிகை மனம் மகிழ்ந்து, நீ மேற்கொண்ட இந்த விரத நாள் இன்று முதல் உனது பெயரால் ரம்பா திருதியை என்று பெண்கள் கொண்டாடும் திருவிழாவாக ஆகட்டும் என்று ஆசீர்வதித்தார். அதன்படி ஆண்டில் இரண்டு தினங்கள் ரம்பா திருதியையாக கொண்டாடப்படுகின்றன. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் அம்பாளை போற்றக்கூடிய அம்பாளுக்கு சோடச உபசாரங்கள் செய்து பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரக்கூடிய கௌரி சோடசோபசார பூஜா விதானத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். ஸ்தோத்திரத்தை கேட்டாலே அம்பாளை தினமும் பூஜித்த பலன் கிடைக்கும். ஸ்ரீ கௌரி சோடசோபசார பூஜா.
एवं गुण विशेषेण विशिष्टायां शुभतिथौ मम मनोवाञ्छाफलसिद्ध्यर्थं श्री गौरी देवताम् उद्दिश्य श्री गौरी देवता प्रीत्यर्थं यावच्छक्ति ध्यानावाहनादि षोडशोपचार पूजां करिष्ये। ॐ असुनिते पुनरस्मासु चक्षुः पुनः प्राणमिगणो देहि भोगम् पश्येम सूर्यमुत्तर अन्त मनुमते मृडयान स्वस्ति। अमृतं वै प्राणा अमृतमापः प्राणानेव यथास्थानमुपह्वयति। श्री महागौरीं साङ्गां सायुधं सवागणं सशक्ति पति पुत्र परिवार समेतं श्री महागौरी देवताम् आवाहयामि, स्थापयामि, पूजयामि। स्थिरो भव, वरदो भव, सुप्रसन्नो भव, स्थिरासनं कुरु। ध्यानम्। ओंकार पञ्चरशुकीमुपनिषत् उद्यानकेलीकलकण्ठीम् आगम विपीनमयूरीमार्यामन्तर्विभावयेत् गौरीम्। नमो देव्यै महादेव्यै शिवायै सततं नमः। नमः प्रकृत्यै भद्रायै नियता प्रणता स्मृता। गौरी पद्मा सची मेधा सावित्री विजया जया देवसेना स्वधा स्वागा मातरो लोकमातरगा ऋतिः पुष्टिस्तथा तुष्टिः आत्मानः कुलदेवता। ब्राह्मी मागेश्वरी चैव कौमारी वैष्णवी तथा वाराही चैव चेन्द्राणि चामुण्डा सप्तमातरगा। श्रीमहागौर्यै नमः। ध्यायामि। हेमाद्रितनयां देवीं वरदां शङ्करप्रियां लम्बोदरस्य जननीं गौरीम् आवाहयाम्यहम्। श्रीमहागौर्यै नमः। आवाहयामि। भवानि त्वं महादेवी सर्वसौभाग्यदायिनी अनेकरत्नसंयुक्तमासनं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। नवरत्नखचित स्वर्णसिंहासनं समर्पयामि। सुचारुशीतलं दिव्यं नानागन्धसुवासितं पाद्यं गृहाण देवेशी महागौरी नमोऽस्तु ते। श्रीमहागौर्यै नमः। पादयोगोपाद्यं समर्पयामि। श्रीपार्वती महाभाग्ये शङ्करप्रियवादिनी अर्घ्यं गृहाण कल्याणि भर्त्रासकपतिव्रते श्रीमहागौर्यै नमः। हस्तयोगो अर्घ्यं समर्पयामि।
गङ्गातोयं समानीतं सुवर्णकलशे स्थितम् आचम्यतां महाभागे रुद्रेण सहिते नगे। श्रीमहागौर्यै नमः। मुखे आचमनीयं समर्पयामि। कांस्ये कांस्येन पिहितो दधिमध्वाज्य संयुतः मधुपर्को मया नीतः पूजार्थं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। मधुपर्कं समर्पयामि। पञ्चामृतं मया नीतं वयोदधिकृतं मधु शर्करया समायुक्तं स्नानार्थं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। पञ्चामृतस्नानं समर्पयामि। गङ्गा सरस्वती रेवा कावेरी नर्मदा जलैः स्नापितासि मया देवी तथा शान्तं कुरुष्व मे। श्रीमहागौर्यै नमः। स्नानं समर्पयामि। स्नानानन्तरं शुद्धाचमनीयं समर्पयामि। पट्टयुग्मं मया दत्तं कञ्चुकेन समन्वितम् परिदेहि कृपां कृत्वा मातर्दुर्गार्तिनाशिनी। श्रीमहागौर्यै नमः। वस्त्रयुग्मं समर्पयामि। सौभाग्यसूत्रं वरदे सुवर्णमणिसंयुतम् कण्ठे भद्रामि देवेशी सौभाग्यं देहि मे सदा। श्रीमहागौर्यै नमः। सौभाग्यसूत्रं समर्पयामि। श्रीकण्ठं चन्दनं दिव्यं गन्धाढ्यं सुमनोहरं विलेपनं सुरश्रेष्ठे चन्दनं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। श्रीगन्धं समर्पयामि। अक्षतान् धवलाकारान् शालीयान् तण्डुलान् शुभान् अक्षतानि मया दत्तं प्रीत्यर्थं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। अक्षतान् समर्पयामि। हरिद्रारञ्जिते देवी सुखसौभाग्यदायिनी तस्मात् त्वां पूजयाम्यत्र सुखं शान्तिं प्रयच्छ मे। श्रीमहागौर्यै नमः। हरिद्राचूर्णं समर्पयामि। कुङ्कुमं कामदं दिव्यं कामिनी कामसम्भवम् कुङ्कुमेनार्चिता देवी कुङ्कुमं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। कुङ्कुमविलेपनं समर्पयामि। सिन्दूरमरुणाभासं जपाकुसुमसन्निभम् अर्पितं ते मया भक्त्या प्रसीद परमेश्वरी। श्रीमहागौर्यै नमः। सिन्दूरं समर्पयामि। चक्षुभ्यां कञ्जलं रम्यं सुभगे शान्तिकारकम् कर्पूरज्योतिसमुत्पन्नं गृहाण जगदम्बिके। श्रीमहागौर्यै नमः। नेत्रयोगो कज्जलं समर्पयामि। हारकङ्कणकेयूर मेखला कुण्डलादिभिः रत्नाढ्यं कीरकोपेतं भूषणं प्रतिगृह्यताम्। श्रीमहागौर्यै नमः। नानाविध आभूषणानि समर्पयामि। माल्यादिसुगन्धीनि मालत्यादीनि चाम्बिके मया कृतानि पुष्पाणि प्रतिगृह्णीष्व शाङ्करी।
ஓம் ஸ்ரீம் கௌரியை நமக. ஓம் ஸ்ரீம் பத்மாயை நமக. ஓம் ஸ்ரீம் சச்யை நமக. ஓம் ஸ்ரீம் மேதாயை நமக. ஓம் ஸ்ரீம் சாவித்ரியை நமக. ஓம் ஸ்ரீம் விஜயாயை நமக. ஓம் ஸ்ரீம் ஜயாயை நமக. ஓம் ஸ்ரீம் தேவசேனாயை நமக. ஓம் ஸ்ரீம் ஸ்வதாயை நமக. ஓம் ஸ்ரீம் ஸ்வாகாயை நமக. ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீம் லோகமாத்ரே நமக. ஓம் ஸ்ரீம் திருத்யை நமக. ஓம் ஸ்ரீம் புஷ்ட்யை நமக. ஓம் ஸ்ரீம் துஷ்ட்யை நமக. ஓம் ஸ்ரீம் ஆத்மனஹ குலதேவதாயை நமக. ஓம் ஸ்ரீம் பிராம்யை நமக. ஓம் ஸ்ரீம் மாகேஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீம் கௌமார்யை நமக. ஓம் ஸ்ரீம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் ஸ்ரீம் வாராஹ்யை நமக. ஓம் ஸ்ரீம் இந்திராண்யை நமக. ஓம் ஸ்ரீம் சாமுண்டாயை நமக. ஓம் ஸ்ரீம் மகாகௌர்யை நமக. ஸ்ரீ மகாகௌர்யை நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. வனஸ்பதி ரசோத்பூதோ கந்தாட்யோ கந்த உத்தமஹ ஆக்னேயः சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். ஸ்ரீ மகாகௌர்யை நமஹ. தூபமாக்ராபயாமி. ஸ்வேதாத்ரவர்த்தி சம்யுக்தம் கோகிருதேன சமன்விதம் தீபம் கிருகாண சர்வாணி பக்தானாம் ஞானதாயினி. ஸ்ரீ மகாகௌர்யை நமஹ. தீபம் தர்சயாமி. தூபதீபானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. அன்னம் சதுர்விதம் சுவாது ரசை ஷட்பிः சமன்விதம் மயா நிவேதிதம் துப்யம் நைவேத்யம் பிரதிகிருஹ்யதாம். ஸ்ரீ மகாகௌர்யை நமஹ. நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமகி धियो यो नः பிரச்சோதயாத். சத்யம் துவாரதேன பரிசிஞ்சயாமி. அமிர்தமஸ்து அமிர்தோபஸ்தரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. मध्ये मध्ये பானீயம் சமர்ப்பயாமி. அமிர்தாபித்தானமசி. உத்தராபோஷணம் சமர்ப்பயாமி. ஹஸ்தௌ பிரக்ஷாலயாமி. பாதௌ பிரக்ஷாலயாமி. சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. இதம் பலம் மயா தேவி ஸ்தாபிதம் புரதஸ்தவ தேன மே சபலாவாப்திः பவேத் ஜன்மணி ஜன்மணி.
ஸ்ரீ மகாகௌரியை நமஹ ருதுபலானி சமர்ப்பயாமி. பூகீபலம் மகத்திவ்யம் நாகவல்லி தலைர்யுதம் ஏலாலவங்க சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். ஸ்ரீ மகாகௌரியை நமஹ தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஏம பீஜம் விபாவசோக அனந்த புண்ணிய பலதம் அதசாந்திம் பிரயச்சமி. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ சுவர்ண புஷ்ப தட்சிணா சமர்ப்பயாமி. கதலீ கர்ப்பசம்பூதம் கற்பூரம் து பிரதீபிதம் ஆரார்த்திகமகம் குர்வே பஷ்யமா பிரதா பவ. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ திவ்ய கர்ப்பூர மங்கள நீராஜனம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. நமஸ்கரோமி. புஷ்பாஞ்சலி கிருஹாணேதம் இஷ்ட சௌபாக்யதாயினி ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி சர்வ வித்யா ஸ்வரூபிணி ஸ்ரீ மகாகௌரியை நமஹ மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யானி காணி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே. பாபோகம் பாபகர்மாகம் பாபாத்மா பாப சம்பவகா த்ராகி மாம் கிருபயா தேவி சரணாகத வத்சலே. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ ஆத்ம பிரதட்சிணத்ரயம் சமர்ப்பயாமி. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனோ பூஜா விதிம் ந ஜானாமி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. சாது வா சாது வா கர்ம யத்யதாச்சரிதம் மயா தத்சர்வம் கிருபயா தேவி கிருஹாணாராதனம் மம. ஞானதோ அஜ்ஞானதோ வாபி யன்மயா சரிதம் சிவே தவ கிருத்யமிதி ஞாத்வா க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. அபராத சகஸ்ராணி கிரியந்தே கர்ணிஷம் மயா தசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ க்ஷமாயாச்சனாம் சமர்ப்பயாமி. ஹிமவத் ப்ரூதரசுதே கௌரி சந்திரவராரணே மிருகாணார்க்யம் மயா தத்தம் சம்பத் கௌரி நமோஸ்துதே. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ குங்கும புஷ்பாச்சதசகித பிரசன்னார்க்யம் சமர்ப்பயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. புத்ரான் தேகி தனம் தேகி சௌபாக்யம் தேகி மே தேகி சுவ்ரதே. அன்யாஞ்ச சர்வகாமாஞ்ச தேகி தேவி நமோஸ்துதே. பிராதః பிரபிருத்தி சாயாந்தம் சாயாதி பிராதரம் ததக யத்கரோமி ஜகத்யோனி ததஸ்து தவ பூஜனோ. ஸ்ரீ மகாகௌரியை நமஹ. பிரார்த்தனம் சமர்ப்பயாமி. சத்ரம் ஆச்சாதயாமி. சாமரைர்வீஜயாமி. தர்ப்பணம் தர்சயாமி. கீதம் ஸ்ராவயாமி. நிருத்யம் தர்சயாமி. வாத்யம் கோஷயாமி. ஆந்தோளிகாம் ஆரோபயாமி. அஸ்வான் ஆரோபயாமி. கஜான் ஆரோபயாமி. சமஸ்த ராஜோபசார தேவோபசார பக்த்யுபசார சக்த்யுபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்து மே. அனயாத்யானம் ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவதி சர்வதேவாத்மிகா ஸ்ரீ மகாகௌரி சுப்ரீதா சுப்ரசன்னா வரதா பவது. யாந்து தேவகணாः சர்வே பூஜாமாதாய மாமகீ இஷ்டகாம சமிருத்யர்த்தம் புனராகமனாய ச. ஸ்ரீ மகாகௌரீம் யதாஸ்தானம் உத்வாசயாமி. சோபனார்த்தம் புனராகமனாய ச. சர்வம் ஸ்ரீ மகாகௌரி தேவதா சரணாரவிந்தான்னர்ப்பணமஸ்து. இதுதான் கௌரி தேவிக்கு பதினாறு உபசாரங்கள் செய்து நாம் கோவிலிலோ ஹோமத்திலோ கூறக்கூடிய உபசார பூஜை. கட்டாயம் அனைவரும் இதை செய்து அம்பாளுடைய முழு அனுகிரகத்தை பெற வேண்டுங்கிற கருத்தோட தெரியாம பேருக்கு பகிருங்கள், அவர்கள் பயன்பு கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.